நாம் வீடு கட்டும் போது வாஸ்து சாஸ்திர முறைப்படி ஒவ்வொன்றையும் அமைப்பது போல் பூஜை அறையையும் அமைக்கிறோம். ஆனால் இந்த பூஜை அறையை எப்படி பராமரிக்க வேண்டும்? நம்முடைய வீட்டையே கோவில் போல சுத்தமாக வைத்திருந்தால் நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். கடவுளின் படங்கள் வைத்திருக்கும் பூஜை அறையை நாம் எந்த அளவிற்கு நன்றாக வைத்திருக்கிறோமோ அந்த அளவிற்கு இறைவனின் அருள் நம் வீடு முழுவதும் நிறைந்திருக்கும். சிலர் சிறிய இடத்தை மட்டுமே வழிபாட்டிற்காக ஒதுக்கி வைத்திருப்பார்கள். பூஜை அறை எப்படி இருந்தாலும் எந்தெந்த சுவாமி படங்களை வீட்டில் வைக்க வேண்டும், எந்த பூக்களை சாமி படங்களுக்கு போட வேண்டும், எந்த மாதிரியான படங்களை வீட்டில் வைக்கலாம், எந்த சுவாமியின் உருவங்களை வைக்கக்கூடாது என்பதில் அனைவருக்கும் சந்தேகம் நிலவி வருகிறது. பூஜை அறையை எப்படி பராமரிக்க வேண்டும் என்பதில் பல சந்தேகங்கள் இருக்கும். அப்படிப்பட்ட சந்தேகங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம் வாடகை வீட்டில் இருந்தாலும் சொந்த வீட்டில் இருந்தாலும் நாம் வசிக்கும் இடத்தில் நம்மை காக்கும் தெய்வத்திற்கு என்று தனியாக ஒரு இடம் ஒதுக்க வேண்டும். தெய்வத்தின் அருள் இருந்தால் மட்டுமே வாழ்வில் அனைத்து நலன்களையும் பெற முடியும். சில வீடுகளில் தனியாக பூஜை அறை என்பது இருக்கும். ஆனால் வாடகை வீடுகளில், சிறிய வீடுகளில் இருப்பவர்களுக்கு தனியாக பூஜையறை அமைக்க வாய்ப்பு இருக்காது. வீட்டில் முக்கிய இடமாக இருப்பது பூஜை அறைதான். கடவுள் குடியிருக்கும் இடம் என்றால் அது பூஜை அறைதான். அப்படிப்பட்ட பூஜை அறை சுத்தமாக, தூசி இல்லாமலும் ஒட்டடை இல்லாமலும் சுத்தமானதாக, நறுமணம் நிறைந்ததாக இருக்க வேண்டும். அதேபோல் சாமி படங்கள் நிறைய வைத்திருப்பார்கள். சில பேர் சாமி படங்களை வருட கணக்காக வைத்திருப்பார்கள். அப்படி வைத்திருப்பது பிரச்சனை இல்லை. நம் முன்னோர்கள் வைத்து வழிபட்ட படங்களாக இருந்தால் கூட அவைகள் அந்த படம் கிழிந்த நிலையிலோ அல்லது உடைந்தோ இருக்கக்கூடாது. நன்றாக இருந்தால் மட்டுமே நாமும் வழிபட பயன்படுத்த வேண்டும். சேதமடைந்த சுவாமி படங்கள் அல்லது சிலைகளை வீட்டில் வைத்து வழிபடக்கூடாது. ஒரு கோவிலுக்கு சென்று அங்குள்ள சுவாமி படங்களை வாங்கி வந்து வீட்டில் மாட்டி வைத்தால் போதும், அந்த தெய்வம் நம்முடைய வீட்டில் நிலை பெற்று இருக்கும் என நினைக்கக்கூடாது. அந்த தெய்வத்திற்குரிய மந்திரம் பதிகங்களைத் தொடர்ந்து பாராயணம் செய்து கொண்டே இருந்தால் அந்த ஒளியால் ஈர்க்கப்பட்டு அந்த தெய்வ படத்திற்கு ஒரு எரி அந்த தெய்வத்தின் அருள் நிறைந்திருக்கும். ஒரு ஏறத்திரு ஏறும் என்பதும் சிலரின் வீடுகளில் தெய்வ படங்கள் தங்களிடம் பேசுவதைப் போலவே இருப்பதற்கும் இதுதான் காரணம். பூஜை அறையில் வைக்க வேண்டிய படங்கள் மற்றும் திசைகள். பூஜை அறையில் முழுமுதற் கடவுளான விநாயகப் பெருமான், வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமான், தேய மகாலட்சுமியுடன் கூடிய பகவான் நாராயணன், அம்பிகையுடன் கூடிய சிவபெருமான், பசுவுடன் அல்லது ராதையுடன் கூடிய கிருஷ்ணர், தனித்த உருவத்துடன் காணப்படும் படங்கள் என்றால் காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி, பால திரிபுரசுந்தரி மற்றும் லலிதாம்பாள், அஷ்டலட்சுமி ஆகிய அம்பிகை படங்களும், கல்வி ஞானத்துக்கு அதிபதியான சரஸ்வதி மிக மிக முக்கியமாக இருக்க வேண்டும். குலம் காக்கும் குல தெய்வம் படம் அது உக்கிரமாக இருந்தாலும் நிச்சயமாக இருக்க வேண்டும். ஐந்து தெய்வங்கள் ஒன்றாக இருக்கும் படம் ஒன்றை வைப்பது மிகவும் நல்லது. இதில் நடுவில் விநாயகர், இரு பக்கங்களில் சரஸ்வதி மற்றும் லட்சுமி, அவர்களுக்கு அருகில் ஒரு புறம் திருப்பதி பெருமாள், மற்றொரு புறம் முருகப் பெருமான் இருப்பது போல் ஒரே படமாக கொண்டதாக உள்ள படத்தை வைக்க வேண்டும். இந்த படத்தை வைப்பதால் வீட்டிற்கு தேவையான எல்லா நன்மைகளும் கிடைக்கும். சுவாமி படங்களை கிழக்கு, மேற்கு, வடக்கு ஆகிய திசைகளை நோக்கி இருக்கும் படி வைக்க வேண்டும். குரு தட்சிணாமூர்த்தி, நடராஜர் போன்ற சுவாமி படங்களை மட்டுமே தெற்கு நோக்கி பார்த்து வைக்க வேண்டும். சிவன், பார்வதி, விநாயகர், முருகர் நால்வரும் ஒன்றாக இருக்கும் படம் ஒன்றை கிழக்கு பார்த்து மாட்டி வைப்பது நல்லது. உங்கள் இஷ்ட தெய்வத்தின் படத்தை பூஜை அறையில் வைத்துக் கொள்ளலாம். முக்கிய குறிப்பு: அனைத்து சுவாமி படங்களையும் வைக்க வேண்டும் என்பதற்காக அடைத்தது போல் சுவாமி படங்களையோ ஒரு படத்தின் மீது மற்ற படங்களை சொருகி வைப்பதேயோ கூடாது. வீட்டில் வைத்துள்ள தெய்வத்தின் படம் தெளிவாக தெரியும் படி சுவாமி படங்களை வைக்க வேண்டும். எந்த தெய்வத்தின் படம் வீட்டில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் குல தெய்வத்தின் படம் நிச்சயம் வீட்டில் இருக்க வேண்டும். குல தெய்வத்தின் படத்திற்கு தினமும் பூ போட்டு கற்பூரம் காட்டி ஏதாவது நைவேத்தியம் படைத்து வழிபடுவது குடும்ப நலனை சிறக்க செய்யும். இந்த பதிவில் ஏதேனும் குறைகள் இருந்தால் கமெண்ட் பண்ணவும். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஆயிரம் வருடம் பழமையான கோவில்கள் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமா? இல்லை என்றால் உங்கள் ஊரில் உள்ள பழமையான கோவில்கள் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமா? அப்போ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க.